Hey buddies, welcome back to T M Novels. நம்ம டெய்லி ஒரு சிறுகதை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான சிறுகதை பார்த்தீங்கன்னா எனது அன்னை அப்படிங்கிற கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ரம்யா அன்னைக்கு வேலைக்கான இன்டர்வியூக்கு போனாள். அவளோட சர்டிஃபிகேட்டை எல்லாத்தையும் பார்த்த முதலாளிக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டார். இந்த வேலைக்கு நீ எல்லா விதத்திலையும் தகுதியானவள். நீ எப்படி இவ்வளோ நல்லா படிச்ச? உங்கள் அப்பா உன்னை படிக்க வச்சாரான்னு கேட்டார். அதுக்கு ரம்யா, எனக்கு அப்பா இல்லை, எங்கள் அம்மா தான் என்னை படிக்க வச்சாங்கன்னு அப்படின்னு சொன்னான். அவளை நல்லா உத்து பார்த்த முதலாளி, ட்ரெஸ் எல்லாம் நல்லா போட்டிருக்கியே, யாரு துவைச்சான்னு கேட்டார். அதுக்கு எங்கள் அம்மா தான்னு பதில் சொன்னா ரம்யா. எங்கே உன் கையை காமின்னு சொன்னார். தன்னோட மிருதுவான கையை காமிச்சா ரம்யா. அடடா, மிகவும் மிருதுவான கை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும் போல. நீ நாளைக்கு வேலைக்கு வரும்போது உங்கள் அம்மா கையும் இதே மாதிரி மிருதுவாக இருக்கான்னு பார்த்துட்டு வான்னு சொன்னார். வீட்டுக்கு சந்தோஷமாக வந்த ரம்யா அவங்க அம்மா கையை பார்த்தா. அது காய் காய்ச்சி ரொம்ப கடினமாக இருந்துச்சு. அப்பத்தான் ரம்யாவுக்கு அவங்க அம்மாவை பற்றி தெரிஞ்சது. அப்பா இல்லாத குறை தெரியாமல் தன்னை வளர்க்கறதுக்கு அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வேலையும் தன்னை செய்ய விடாமல் அவங்களே கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்கன்னு அவளுக்கு ரொம்ப வருத்தப்பட்டான். அன்னைக்கு துவைக்கிறதுக்கு ஊற வச்சிருந்த துணியை தானே துவைத்தாள் ரம்யா. மறுநாள் வேலைக்கு போன ரம்யா கிட்ட அந்த முதலாளி, அடடா, தூய வெள்ளை உடை உடுத்தி இருக்கியே, இதை யார் துவைச்சான்னு கேட்டார். அது எங்க அம்மாவுக்கு தொந்தரவு செய்யாம நானே துவைச்சேன்னு சொன்னான். அதை கேட்ட முதலாளி, உங்க அம்மாவோட கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்கிட்ட இதே மாதிரி இங்க வேலை பார்க்குற தொழிலாளிங்க கஷ்டத்தையும் புரிஞ்சு நடந்துக்கன்னு சொல்லி அவளுக்கு வேலை தந்தார். நன்றி மக்களே.